அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படி இருக்க போகிறது என்று பார்க்க போறோம். இந்த ஜூன் மாதத்துல சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன், சனி வக்ர பெயர்ச்சி என ஆறு கிரகங்களின் முக்கிய பெயர்ச்சி நடக்குதுங்க. இதனால மேச ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட பலன்கள் என்ன என்பதை தொடர்ந்து இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருக கடவுளை ரொம்ப பிடிக்கும்னா முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ன மந்திரத்தை மறக்காம மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பான முறையில் தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பான முறையில் தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம டெஸ்கிரிப்ஷன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. மேச ராசிக்கார நேயர்களே, மேச ராசிக்கு இந்த மாத தொடக்கத்துல வேலையில மிக சுறுசுறுப்பாக நீங்க செயல்பட போறீங்க. உங்களுடைய வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு செயல்பட போகுது. உங்களின் மதிப்பு மரியாதையானது இந்த மாதம் உங்களுக்கு அதிகரித்தே காணப்படும். உங்களின் நிதி நிலைமையானது முன்பு இருந்ததை விட கண்டிப்பாக அதிகரித்தே காணப்படுங்க. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்களிடமிருந்து நல்ல ஆதரவையும் நீங்க பெற போறீங்க. நீதிமன்ற வழக்குகள்ல நீங்க முன்னேற்றமும் அடைவீங்க. இந்த மாதத்துல எதிரிகளின் ஆதிக்கத்தை நீங்க கட்டுப்படுத்த வேண்டும். உங்களின் கடின உழைப்பிற்கு, முயற்சிகளுக்கு முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலதிபர்கள் தங்களின் தொழிலே விரிவுபடுத்தவும் லாபகரமான திட்டத்துல முதலீடு செய்யவும் நல்ல வாய்ப்புகள் உண்டாக போகுது. இந்த மாதத்துல எந்த ஒரு விஷயத்திலும் ஆணவத்துடன் நீங்க செயல்படக்கூடாதுங்க. பணம் தொடர்பான முக்கியமான முடிவுகள், முதலீடுகள் விஷயத்துல ஆபத்தான விஷயங்களை நீங்க தவிர்க்க வேண்டும். திருமண வாழ்க்கையை நீங்க இனிமையாக இருக்குங்க. மேலும் எந்த ஒரு வேலையையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்து வரும் மேச ராசியினருக்கு இந்த மாதமானது மனதுல ஒரு புதுவிதமான தெம்பு உண்டாக போகுது. மேலும் உங்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் சந்தோஷமானது அதிகரித்து காணப்படும். முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனையே பெற்று தரப்போகுதுங்க. மேலும் உங்களுக்கு பணவரத்தானது அதிகரித்து காணப்படும். வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம். எனவே எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உணவு கட்டுப்பாட்டுல நீங்க கவனம் தேவைப்படுதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களை மாதத்தின் மத்திய பகுதியில் செய்வது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். வாடிக்கையாளர்கள் பற்றிய வீண் கவலை ஏற்பட்டு பின்பு அந்த கவலையும் நீங்கிவிடும்.
உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு பணவரத்தானது மிகவும் திருப்தி தரும் வகையில தாங்க இருக்கும். ஆனால் எதிர்பார்த்த அளவு இருப்பது கடினம்தான். பணி நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டிய வரலாம். குடும்பத்துல வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்க போகுது. ராசியில இருக்கும் புத்தி காரகன் புதனால் எல்லாவற்றையும் சமாளித்து நீங்க வெற்றியும் பெற போறீங்க. வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை நீங்க தவிர்க்க வேண்டும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்பட்டு பின்பு நீங்கிவிடும். வழக்குகள்ல சாதகமான நிலையே உங்களுக்கு காணப்படுங்க. பெண்களுக்கு முயற்சிகள் அனைத்துமே சாதகமான பலனை பெற்றுத்தரும். பணவரத்தானது இருக்க போகுது. உடல் ஆரோக்கியத்துல நீங்க அதிக கவனம் செலுத்த வேண்டும். கலைத்துறையினருக்கு மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு பின்பு அந்த குழப்பமும் நீங்கிவிடும். வாகனங்கள்ல செல்லும் போதும் வெளியூர்களுக்கு செல்லும் போதும் நீங்க கூடுதல் கவனம் செலுத்த வேண்டுங்க. மேலும் சூரியன் சஞ்சாரத்தால் உங்களுக்கு அடிக்கடி முன்கோபம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அந்த முன்கோபத்தை நீங்க குறைத்து கொள்ள வேண்டும். அதனால் உங்களுக்கு வீண் தகராறு ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்குதுங்க. நிதானமாக செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அரசியல் துறையினருக்கு வளர்ச்சி பெற மிகவும் கவனமாக இருப்பது தான் நல்லது. மேலும் செலவை குறைப்பதன் மூலமாக பண தட்டுப்பாடும் குறையலாம். பேச்சில் கடுமையை காட்டாமல் இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும். மேலும் மேலிடத்தின் மூலமாக மனம் மகிழும்படியான சூழ்நிலையும் உருவாகும். நண்பர்கள் உறவினர்களுடன் கவனமாக பேசி பழகுவதுதான் நல்லது. மாணவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் பெற எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறப்போகுது. வீண் கவலையை தவிர்ப்பது நல்லதுங்க. அடுத்து அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அடுத்தவர் ஆலோசனையை கேட்டாலும் முடிவில் சொந்த அறிவில் நீங்க செயல்படுவீங்க. வீண் கவலை ஏற்பட்டு பின்பு நீங்கிவிடும். செலவுகளும் அதிகரித்து கொண்டேதான் இருக்கும். மேலும் உங்களுக்கு நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடம் மாற்றமும் கிடைக்கும். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் உங்களுக்கு சிறிது தடை தாமதமும் ஏற்படலாம். அடுத்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அடுத்தவருக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில சிக்கிக்கொள்ள நேரலாம். எனவே நீங்க கவனமாக இருப்பதுதான் நல்லதுங்க. புதிய நட்பும் உங்களுக்கு உண்டாகலாம். தொழில் வியாபாரத்துல போட்டிகளை சந்திக்க வேண்டியும் இருக்கும். அடுத்து கார்த்திகை ஒன்றாம் பாதம். வியாபாரம் தொடர்பான அலைச்சலும் புதிய ஆர்டர் பற்றிய கவலையும் ஏற்பட்டு கொண்டதா இருக்கும். உத்தியோகத்துல இருப்பவங்க சக ஊழியர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பணவரத்து உங்களுக்கு திருப்தி தரும் வகையில தான் இருக்கும். குடும்பத்துல நீண்ட நாட்களாக இருக்கும் பிரச்சனை அனைத்துமே தீர்ந்துவிட போகுது. பரிகாரமாக முருகனுக்கு அரளிப்பூ அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வணங்க எல்லா கஷ்டங்களும் நீங்கி உங்களுடைய உங்களுக்கு மன அமைதியும் உண்டாகுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன் மற்றும் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூன் பனிரெண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்கு. இந்த மாதம் உங்கள் மீது நீங்கள் அக்கறை கொள்ள போறீங்க. உங்களுடைய புகழுக்கு முக்கியத்துவம் அளிக்க போறீங்க. இந்த மாதம் நீங்கள் அதிக தன்னம்பிக்கையுடன் செயல்பட முயற்சி செய்வீங்க. குடும்ப விஷயங்கள்ல முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய குழந்தைகள் மீது நீங்கள் அதிக அக்கறையுடனும் பாசத்துடனும் நடந்து கொள்வீங்க. உங்களுடைய தகவல் தொடர்பு திறனானது அதிகரித்து காணப்படும். உங்களுடைய இளைய உடன்பிறப்புகளுடனான உறவு சுமூகமாக இருக்க வாய்ப்பு இல்லைங்க. உங்களை சுற்றி நடக்கும் விஷயங்கள் காரணமாக நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூட நேரிடலாம். இந்த மாதம் ரியல் எஸ்டேட் விஷயங்கள்ல முதலீடு அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல மகிழ்ச்சியானது அதிகரித்து காணப்படும். உங்களுடைய வருமானம் இந்த மாதம் பெருகவும் வாய்ப்பு இருக்குதுங்க. உத்தியோகத்துல புதிய வாய்ப்புகளும் உங்களை நாடி வரப்போகுது. இந்த மாதம் நீங்கள் முறையான தூக்கம் மேற்கொள்ள போறீங்க. அதன் மூலம் உங்களுடைய மன அமைதியானது அதிகரித்து காணப்படும். இந்த மாதத்துல இரண்டாம் பாதியில நீங்கள் தைரியமாக செயல்படுவீங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலனையும் நீங்க பெற போறீங்க. அடுத்து காதல் மற்றும் குடும்ப உறவானது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையுடனான உறவானது சிறப்பாகவே இருக்கும். என்றாலும் உங்களிடம் ஈகோ உணர்வு காணப்படுங்க. இந்த மாதம் உங்களுடைய உடல் நலம் பாதிக்கப்படவும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஆதரவாக இருப்பீங்க. என்றாலும் நீங்கள் அவர் மீது ஆதிக்கம் செலுத்தும் மனோபாவத்தை கொண்டிருப்பீங்க. இருவருக்கும் இடையே அன்பானது மலரும். நீங்கள் உணர்ச்சி வசப்படவும் நேரலாம். உங்களுடைய கோபத்தை உங்கள் துணையிடம் நீங்க காண்பிக்கலாம். குடும்பத்துல கூடுதல் பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். காதல் மற்றும் உறவின் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் அதிர்ஷ்டங்களும் காணப்படுங்க. அடுத்து நிதிநிலை. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலையானது மிகவும் சிறப்பான முறையிலே இருக்க போகுதுங்க. உங்களுடைய சேமிப்பானது முன்பு இருந்ததை விட கணிசமாக உயரப்போகுது. குடும்பம் மற்றும் வெளிநாடு தொடர்பான எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு வந்து கொண்டுதான் இருக்கும். உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் பணத்தை செலவு செய்யும் வாய்ப்புகள் இருக்குது. எனவே பணவரவு மிதமாகவே உங்களுக்கு இருக்கும். மருத்துவ சிகிச்சை சார்ந்த செலவுகளும் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய பொருளாதார நிலையானது மிகவும் சிறப்பாகவே இருக்க போகுது. நீங்கள் இந்த மாதம் விரைவில் கடனை அடைத்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குதுங்க. பொருளாதார திட்டம் மற்றும் சேமிப்பில் வழக்கமான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். இந்த மாதம் செலவுகள் உங்களுடைய கட்டுக்குள்ளேயே இருக்கும். அடுத்து உத்தியோகம். உங்களுடைய உத்தியோகத்துல மீட்சியை காணலாம். என்றாலும் பணியிடத்துல சில குழப்பங்கள் காணப்படுங்க. பணியிடத்துல சந்திக்கும் நெருக்கடியான சூழலை நீங்கள் சாதுரியமாக சமாளிப்பீங்க. இந்த மாதம் உத்தியோகத்தின் மூலமாக உங்களுடைய வருமானமானது அதிகரித்து காணப்படும். உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் நிபுணர்களின் ஆலோசனைகளை பெற வேண்டுங்க. இந்த மாதம் பெண் பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் பணி நிமித்தமாக பயணமும் மேற்கொள்ளலாம். பணியிடத்துல வாக்குவாதங்களை நீங்க தவிர்க்க வேண்டும். நீங்கள் பணியிடத்துல புத்தி சாதுரியத்துடன் செயல்பட போறீங்க. பணியிடத்துல உங்களுக்கு அதிகாரமும் அங்கீகாரமும் கிடைக்க போகுது. இந்த மாதம் நீங்கள் சாதகமான பலன்களை பெறலாம். உங்களுடைய புதிய யோசனைகள் மூலமாக வருமானமும் பெற முடியும். அடுத்து தொழில். தொழில் செய்யும் மேசராசி அன்பர்களுக்கு தங்களுடைய பொருட்கள் மற்றும் சேவைகளை சந்தைப்படுத்த புதுமையாக யோசித்து நீங்க செயல்பட வேண்டியும் இருக்குங்க. இதுவரை தொழிலில் சந்தித்து வந்த நஷ்டங்கள் இனி உங்களுக்கு லாபகமாக மாறப்போகுதுங்க. மேலும் கூட்டாளர்கள் தொழிலில் அனுகூலமாக செயல்படுவாங்க.
தொழிலில் கடன்களை அடைத்து முடிக்க போறீங்க. ஆரம்பத்தில் தொழிலில் சில போராட்டங்கள் இருந்தாலும் கூட இறுதியில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வெற்றியை தேடித்தருங்க. தொழிலை மாற்றி அமைப்பதன் மூலம் தொழில் மறு கட்டமைப்புல நீங்கள் வெற்றியும் பெற முடியும். உங்களுடைய திட்டங்களை சீரமைப்பதன் மூலமாக கடன்களை திருப்பியும் செலுத்தலாம். வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை இந்த மாதம் சற்று உயரப்போகுது. உங்களுடைய செயல்திறன் பங்குதாரர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில தான் இருக்கும். இதுவரைக்கும் மேசராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களும் எப்படி இருக்க போகிறது, என்ன என்ன பலன்கள்லாம் கிடைக்க போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது கண்டிப்பாக மேசராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.